நேசமிகு நெஞ்சங்களுக்கு பாசமிகு வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். நான் உங்களுடைய அன்பன் ஆறுமுகம். Pencil Box சேனலில் அசால்ட் ஆறுமுகன்ற பேரில் சிந்திக்கக்கூடிய சிரிக்கக்கூடிய நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு வரோம். கூடவே அதில் பட்டிமன்றம், பாட்டு மன்றம் சார்ந்த விஷயங்களை நாம் பதிவிட்டுட்டு வரோம். தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்களும் நாம் தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கி என்ன புதிய தகவல் நாம் தெரிஞ்சுக்கிறோம். பொதுவாக ஆளுக்கும் பேருக்கும் சம்மந்தம் இருக்காது. கோடீஸ்வரன்னு பேர் வச்சுருப்பாங்க, ஆனால் அடுத்த வேளை சாப்பாடு கேள்விக்குறியானதாக இருக்கும் அந்த ஆளுக்கு. ஆரோக்கியம்னு பேர் இருக்கும், ஆனால் வீட்டுக்கும் மருத்துவமனைக்கும் அலையாக அலைஞ்சிக்கிட்டு இருப்பார். நமக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவர் தன்னுடைய மகனுக்கு வித்தியாசம்னு ஒரு பேர் வச்சாருங்க. நிதானம் அப்படின்னு பேர் வச்சார். அவன் கல்லூரியெலாம் போயிட்டான். அவன் எப்படிப்பட்ட குணதிசைன்னா எப்போ பார்த்தாலும் ஒரே பதட்டம், டென்ஷன் தான் அவனோட லைஃப்பில். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மனோதத்துவ நிபுணர்கள் ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்களாம். என்ன அதில் அப்படின்னா, ஒரு மனிதனுடைய மனப்போக்கு, அவனுடைய குணாதிசயத்தை அவனுடைய பேச்சு நடவடிக்கை மூலமாக கண்டுபிடிச்சலான்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன ஆராய்ச்சி பண்ணாங்க அப்படின்னா, 5 உருவங்களை எடுத்துக்கிட்டாங்க. சதுரம், செவ்வகம், முக்கோணம், வட்டம், வளைகோடு. இந்த 5ல் ஏதாவது ஒன்றா ஒருத்தவங்க தேர்ந்தெடுக்கணும். அப்படி தேர்ந்தெடுக்கிறத வச்சு அவங்களுடைய குணாதிசயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்களாம். உதாரணமாக சதுரத்தை ஒருத்தர் தேர்ந்தெடுக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அவருடைய குணாதிசயம் என்னென்னா, அவங்கள்ட்ட தெளிவான ஒரு திட்டமிடல் இருக்கும். தன்னுடைய திறமை மேலே அதீத நம்பிக்கை இருக்கும். எந்த செயலையும் தான் செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. அதே நேரத்தில் தன்னுடைய செயலில் மற்றவங்க யாரும் தலையிடக்கூடாது அப்படிங்கிற குணாதிசயம் அவங்கள்ட்ட இருக்குங்க. அடுத்ததாக செவ்வகத்தை விரும்புகிறவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவங்க எப்பயுமே சிறந்த நிர்வாகியாக இருப்பாங்க. அவங்கள்ட்ட குழுவாக இணைந்து செயல்படக்கூடிய எண்ணம் இருக்கும். எதையுமே விதிமுறைகளுக்கு உட்பட்டு செய்யணும் அப்படின்வாங்க. அதே மாதிரி உரிய நேரத்தில் செஞ்சிடணும் அப்படிங்கிற குணங்கள்லாம் இவங்கள்ட்ட இருக்குமா. அடுத்ததாக யாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோன்னா, முக்கோணத்தை தேர்ந்தெடுக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவர் எந்த ஒரு செயல்லையும் முழு முயற்சியோடு ஈடுபடுவாராம். தான் எடுத்த காரியத்தை சிறப்பாக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற வைராக்கியம் அவங்கள்ட்ட இருக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, தன்னுடைய செயலில் அதுக்கான விதிமுறைகள் நேரான வழிமுறைகளாக இருக்கணும்னு அவங்க எப்பயுமே விரும்புவாங்களாம். அதனால் சில நேரங்களில் அவங்க வம்பில் கூட மாட்டிக்குவாங்களாம். இது மாதிரி அடுத்ததாக அவங்க யாரை சொல்கிறாங்க அப்படின்னா, வட்டம். வட்டம் அப்படிங்கிற உருவத்தை தேர்ந்தெடுக்கக்கூடிய குணாதிசயம் எப்படி இருக்கும்? அவங்கள்ட்ட யாராவது தஞ்சம் போயிட்டாங்க, எனக்கு இந்த வேலையை செஞ்சு கொடு அப்படின்னா, வந்தவங்களுடைய நம்பிக்கையை காப்பாற்றுறதுல இவங்க பெரிய கில்லாடி. அதுக்காக இறங்கி போய் எல்லா வேலைகளையும் அவங்க செய்வாங்களாம். அதே மாதிரி இந்த வட்டத்தை தேர்ந்தவங்களுடைய இன்னொரு குணாதிசயம் என்னென்னா, அவங்கள்ட்ட எந்த ரகசியமுமே தங்காது. தனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிடுச்சுன்னா யார்கிட்டயாவது சொல்லி ஆகணும், இல்லைன்னா அவங்களுடைய மண்டை வெடிச்சிடும். சரிங்க, அடுத்ததாக வளைகோடு. வளைகோடை தேர்ந்தெடுத்தவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, இவங்க வித்தியாசமான கற்பனா சக்தி, சிறந்த புத்திசாலியாக இருக்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே மாற்று கோணத்தில் இவங்க பார்ப்பாங்களாம். அதனால் மற்றவங்கள்ட்ட இருந்து இவங்க மாறுபட்டு தெரியக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு உருவத்தை வச்சியும் ஒரு மனுஷனுடைய குணாதிசயங்களை இந்த மனோதத்துவ நிபுணர்கள் ஆராய்ச்சி மூலமாக சொல்லியிருக்கிறாங்க. எது எப்படியோ ஒவ்வொரு மனுஷனும் ஏதோ ஒரு விதத்தில் தன்னை சரியான முறையில் அதே நேரத்தில் வித்தியாசமாக வெளிப்படுத்தணும்னு தான் ஆசைப்பட்றான். அதே நேரத்தில் நல்ல குணங்களோடு தான் தன்னை வெளிப்படுத்தணும்னு ஆசைப்பட்றான். இப்படி புதிய கோணத்தில் புதிய சிந்தனைகளை நாம் தொடர்ந்து இந்த தளத்தில் தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.